இன்றைக்கும் இரண்டு முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக கருத்துக்களை தரலாம் என்று நினைக்கின்றேன். இந்த அராலியில் ஒரு குடும்பஸ்தர் பாம்பு தீண்டி இறந்திருக்கின்றார். அதுவும் அவர் ஒரு சிறந்த தேர்ச்சியுடையவர். பாம்புகளை கையாள்வதில், பாம்புகளை பிடித்து, அதாவது விஷப்பாம்புகளை பிடிப்பதில் கையாளக்கூடிய ஒரு தேர்ச்சியுடையவர். இவருக்கே அந்த பாம்பு தீண்டி இறந்திருக்கின்றார். இந்த விடயங்களை பார்க்கின்ற போது அந்தந்த ஆனைப்பாகனுக்கு ஆனையால் தான் சாவு என்று சொல்வார்கள். சில விடயங்களை நாங்கள் சிறுபிள்ளைத்தனமாக செய்வது எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். எதிலும் கவனம் இருக்க வேண்டும். எதையும் நாங்கள் சிறுமையாக எடுப்பது எங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். அதை விட இவர் இரண்டு குழந்தைகளின் தந்தை என்று சொல்லப்படுகின்றது. தீண்டப்பட்ட பாம்பு கருநாகம் என்று சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான கருத்துரைகளையும், இலங்கை பொருட்களுக்கு 44% வரி அமெரிக்கா விதித்திருக்கின்றது. இதனால் இலங்கை உண்மையில் ஒரு பெரிய ஒரு ஆட்டம் கண்டிருக்கின்றது. அனுரா அரசாங்கத்துக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதாவது அண்மை கடந்த காலங்களில் பொருளாதாரத்தில் மிகவும் மோசமாக வீழ்ச்சியடைந்த இந்த நாட்டை கட்டி எழுப்பதற்காக அனுரா ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் முன்னைய காலங்களில் குறைந்த சதவீத வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது 44% வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி என்றுதான் சொல்லலாம். என்றால் அமெரிக்காவுக்கு பெருமளவு தைத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்கின்றவர்கள். இதனால் இந்த பிரச்சனை இலங்கை அரசாங்கத்தை ஒரு ஆட்டம் காண வைத்திருக்கின்ற ஒரு சம்பவமாக தான் கருதப்படும். எனவே இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக விரிவான நாங்கள் கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவாக இந்த விளக்கங்களை பார்ப்போம். முதலில் கருநாகம் தீண்டி அராலி பகுதியில் இறந்த ஒரு இளம் குடும்பஸ்தர் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். இவர் இந்த அராலி கிழக்கு அந்த பகுதியில் கருநாகம் தீண்டி இருக்கிறது. நேற்று முன்தினம்தான் இவர் உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய சொந்த இடம் பார்த்தால் புத்தூர் மேற்கை சேர்ந்தவர். இது சம்பந்தமான விவரங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், வழமையாக பாம்புகள் பிடிப்பதில் ஒரு சிறந்தவர். அதாவது அந்த பகுதியிலே எங்கேயாவது பாம்புகள் வீடுகளுக்குள் புகுந்தாலோ அல்லது ஆபத்தான நிலையிலேயோ அல்லது இந்த வீடுகளுக்கு பூந்து அந்த பாம்பை வெளியேற்றுவது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் அந்த பகுதியில் எங்கேயாவது விஷநாகங்கள், கருநாகங்கள், பாம்புகளை பிடித்து அதை கையாளக்கூடிய அந்த ஆளுமையும் சிறப்பு தேர்ச்சியும் பெற்றவர் தான் இந்த இந்த குடும்பத் தலைவர். இவருடைய நாங்கள் பெயரை பார்ப்போம் என்று சொன்னால் கணேச குருக்கள் என்று சொல்கின்றது. இவர் ஒரு குருக்கள் நிலையில் இருக்கின்றவர். கோரிதாசன் என்று சொல்லப்படுகின்றது. இவருடைய வயசை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் 34 வயசு. எனவே மிகவும் குறைந்த ஒரு இளம் வயது குடும்பத்தார். இவருக்கு 2 பிள்ளைகள் என்று சொல்லப்படுகின்றது. 2 பிள்ளைகளின் தந்தை நேற்று முன்தினம் இறந்திருக்கின்றார். அதாவது கருநாகம் தீண்டி. இது எப்படி என்று நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த 31ஆம் தேதி அராலி கிழக்கில் உள்ள அவர் ஒரு கோயில் பூசகர், ஒரு குருக்கள். எனவே கோயிலுக்கு சென்றிருக்கின்றார். அந்த கோயிலுக்கு செல்கின்ற வேளை அந்த அங்கே உள்ள அங்கே இடையில் உள்ள ஒரு இடத்துல வலை ஒன்றில் 5 அடி நீளமான கருநாகம் ஒன்று வலையில் சிக்கி இருக்கின்றது. எனவே அதை மீட்பதற்காக போராடி கொண்டிருந்திருக்கிறார்கள். அங்கே இவர் சென்று அந்த பாம்பை பிடித்து அந்த வலையிலிருந்து அதை கலட்டுவதற்கு முனைந்திருக்கின்றார். எனவே இவர் வழமையாக பாம்பு பிடிப்பதில் கைதேர்ந்தவர். எனவே அந்த பாம்பை சர்வசாதாரணமாக கையால் பிடித்திருக்கின்றார். எனவே இப்ப இந்த வழமையாக பாம்புகளை கையால் பிடிக்கக்கூடிய ஒரு தேர்ச்சி அடைஞ்சவர் தான் நாங்கள் முதல் சொல்லியிருக்கிறாங்க. எனவே குறித்த பாம்பை கையால் பிடித்து இழுத்த போது அந்த பாம்பு திரும்பி அவருக்கு கடித்திருக்கின்றது. பாம்பு அவரை தாக்கி இருக்கின்றது, தீண்டி இருக்கின்றது. எனவே இந்த இடத்துல கூட அவர் பாம்பு தீண்டியதை கூட அதை சாதாரணமான எடுத்திருக்கின்றார். வைத்தியசாலைக்கு செல்லவில்லை. பின்னர் இவர் மறுநாள் அதன் பின்னர் வீட்டில் இருந்தவர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் 1ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை இரவு 1 மணி அளவில் யாழ் போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் மறுநாள் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டிருக்கின்றார். உண்மையிலே ஒரு கவலை தருகின்ற விடயம். நாங்கள் எந்த ஒரு செயலை செய்கின்ற போதும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். எனவே நான் கூற வருகின்ற விடயம் என்னென்று சொன்னால், இப்பொழுது கூட பாம்பு பிடிக்கின்ற பல இளைஞர்கள் நமது நாட்டில் இருக்கின்றார்கள். அவர்கள் கூட இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்த்து பாதுகாப்பான முறையில் அந்த பாம்புகளை பிடிக்கலாம். ஒரு தூர நின்று ஒரு நீண்ட தடியால் ஆயுதங்களால் அந்த பாம்பை பிடித்து கொண்டு அதற்குரிய முறையில் அந்த பாம்புகளை விடுவித்து தூர இடங்களில் கொண்டே விடுவிக்கலாம். அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது இவ்வாறான உயிரிழப்புகளை தவிர்த்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். எனவே எந்த ஒரு விடயத்தையும் கவனக்குறைவாக செயற்பட வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனவே உயிர் என்பது மிக முக்கியமானது. போன உயிர் மீண்டும் எடுக்க முடியாதது. எனவே எங்களுடைய பெறுமதியான இந்த உயிரை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வது எமது தலையாய கடமையாகும். தொடர்ந்தும் இலங்கை பொருட்களுக்கு 44% வரியை அமெரிக்கா விதித்திருக்கின்றது. இந்த அமெரிக்காவில் அண்மையில் புதிதாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக பல செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார். அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தான் இந்த வரி விதிப்பு. இலங்கை பொருட்களுக்கு 44% வரி விதித்திருக்கின்றார் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அமெரிக்கா ஜனாதிபதியின் புதிய இந்த வரி விதிப்பால் அனுரா அரசாங்கம் ஏறக்குறைய அதிர்ந்து போயிருக்கின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய பரஸ்பர வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து ஆழமான ஆய்வு மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா குழு ஒன்றை நியமித்திருக்கின்றார். அதன்படி நீதி அமைச்சர், செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளியுறவு அமைச்சர், பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஏலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, அஷ்ரப் ஓமார் ஷராட் அமலீன் மற்றும் சைப் ஜபர்ஷி ஆகிய இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த புதிய வரி கொள்கையின் படி அரசு இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 10% வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவின் வர்த்தக உபரியை நடத்தும் நாடுகளுக்கும் அந்த அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 44% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவால் உலகின் அதிக வரி விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் முதல் 5 நாடுகளுள் இலங்கை இடம் பிடித்துள்ளது. இந்த நிலையில் கம்போடியா மீது 49% வரியும், வியட்நாம் மீது 46 வீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளதுடன் பங்களாதேஷுக்கு 37% வரியும், தாய்லாந்துக்கு 36% வரியும், சீனாவுக்கு 34% வீத வரியும், இந்தியாவுக்கு 26% வரியும், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு 20% வரியும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு அமெரிக்கா 12.2 வீத வரியை விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி விதிப்பு நாட்டின் ஏற்றுமதி துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் வர்த்தக போரை ஆரம்பித்திருக்கின்றார். அதாவது அநேகமாக இராணுவம் சம்பந்தப்பட்ட போரைத்தான் உலக நாடுகளின் மீது ட்ரம்ப் அவர்கள் செய்து வந்த நிலையில் தற்போது வர்த்தக போரை ஏற்படுத்தியிருக்கின்றார். இதனால் உலக தலைவர்கள் மிகுந்த ஏமாற்றத்தை அடைந்ததுடன் கொந்தளித்தும் இருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பெரும்பாலான பொருட்களுக்கும் 10% குறைந்தபட்ச வரியை அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். இதன் மூலம் அவர் பல நாடுகளின் பொருட்களுக்கு மிக அதிக வரிகளுடன் பணவீக்கத்தை அதிகரித்து அமெரிக்கா மற்றும் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சியை தடுக்கும் அச்சுறுத்தலான உலகளாவிய வர்த்தக போரை அதிக அளவில் தொடங்கியுள்ளார். எதிர்பாராத விதமாக அதிக வரி வீதங்களுடன் தங்களை இணைத்து கொண்ட பல நீண்டகால அமெரிக்க நட்பு நாடுகளிடமிருந்து குழப்பமான கண்டனத்தை பெற்ற இந்த கடுமையான வரிகள் உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை சுற்றி புதிய தடைகளை எழுப்புவதாக உறுதியளித்திருக்கின்றன. இது உலகளாவிய ஒழுங்கை வடிவமைத்த பல தசாப்த கால வர்த்தக தாராளமயமாக்கலை மாற்றி அமைத்திருக்கின்றது. இதனால் வர்த்தக பங்காளிகள் தாங்களாகவே எதிர் நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது துவிச்சக்கர வண்டிகள் முதல் வைன் வரை அனைத்திற்கும் வியத்தகு முறையில் அதிக விலைகளுக்கு வழிவகுக்கும். இந்த வரி விதிப்பினை விமர்சித்துள்ள அமெரிக்க திரைசேரியின் தலைவர் ஸ்காட் பெசன்ட் ஏனைய நாடுகளை பழிவாங்க வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளார். அதே நேரத்தில் அதிகரித்து வரும் வர்த்தக போர் குறித்து நிச்சயமற்ற தன்மையால் பல வாரங்களாக நிலையற்ற வர்த்தகத்தை தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய பங்குச் சந்தைகள் கடுமையாக சரிந்தன. 20% வரியை எதிர்கொள்ளும் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் 24% வரியை இலக்காக கொண்ட ஜப்பான் உட்பட அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடுகளும் இதிலிருந்து தப்பவில்லை. வெள்ளை மாளிகையின் தகவலின்படி தாமிரம், மருந்துகள், குறைந்த கடத்திகள், மரங்கள், தங்கங்கள் மற்றும் அமெரிக்காவில் கிடைக்காத சில கனிமங்கள் உள்ளிட்ட சில பொருட்கள் பரஸ்பர வரிகள் பொருந்தாது. எவ்வாறெனினும் ட்ரம்பின் இந்த வரித்தொகை கடந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியிலிருந்து நடைமுறையில் உள்ள வர்த்தக ஏற்பாடுகளை நம்பியிருந்த நிதிச் சந்தைகள் மற்றும் வணிகங்களை உலுக்கியுள்ளது. இந்த வரி விதிப்புக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் சிலர் கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கின்றார்கள். சிலர் அமெரிக்காவுடன் ஓர் ஒப்பந்தத்தை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.